தெய்வ சபை முன்பதாக ஆண்களா பிறந்த அருள் பெரும் பள்ளி மாணவர் மாணவிகள், சிறியோர் பெரியோர் ஏமற்ற பேர் கடல் அலைபோல் காட்சி தருகிறார்கள்.
முன்பதாக அப்பன்மார்கள், தாய்மார்கள், பள்ளி மாணவ மாணவிகள், சிறியோர், பெரியவர், ஆமா சாமி, சீர்சபைக்கு சார்பாக நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அமர்ந்திருக்கும் சீர்சபைக்கு நம்மளுடைய நாடக சபா சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
அகட்டு சுவாமி ஐயா, மகா நாடுங்க, அழகு திரு பொன்னாடு ஐயா, கரட்டூர்
நந்தி காவலா நாட்டுக்கு நாடு பேரு புகழும் பெற்ற இந்நாட்டினுடைய பெயர் என்ன? கரட்டூர் என்றால் நம்மளுக்கு சொந்த தாய் திருநாடாகும்.
தாய் திருநாடு,
கரட்டூரில் எழுந்தருளிய ஸ்ரீலா ஸ்ரீ உலகத்தை கட்டி காக்கும் இன்னும் பத்ரகாளி அம்மன் ஆலயத்துக்காக புதுப்பித்து அஸ்தபந்தல் கும்பாபிஷேகத்தை முடித்து இன்னைக்கு 23வது மண்டல பூஜை.
ஸ்ரீலாஸ்ரீ கட்டி காக்கும் இன்னும் ஆலயத்திற்காக. ஆமாங்க, ஆமா, மண்டல பூஜை.
ஆமா, இந்த மண்டல பூஜையை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து சிறுதுளி பெருவெள்ளமாக சேகரித்து நம்மளுக்கு அன்னதானத்தை வாரி வழங்கி நம்ம உயிரினில் மேலான நம்ம மாமா சேர்மேன் மாமா தலைமையிலையும் இன்னும் வேலு மாமா, இன்னும் மற்ற நிறைய அங்கஸ்தர்கள்
ஆமாங்க, முன்னிட்டு ஒன்றாக சேர்ந்து சேகரித்து, ஆமாங்க, மேலான ஐயா அவருடைய தலைமையில, ஆமாங்க, அங்கஸ்தர்கள்
இன்னும் இன்னும் முக்கியமான அங்கஸ்தர்கள் அனைவர்களுடைய தலைமையிலையும் தூண்டா மணிவிளக்கு துளிர்ட்டு இருந்தாலும் அதுக்கு தூண்டுகோல் தேவை.
இன்னும் தலைமையிலையும், ஆமாங்க, தூண்டுகோல் தேவை.
ஆமா, ஆனா நம்மளை எல்லாம் உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடிய எங்க மாமா சேர்மேன் மாமா அவர்களுக்கு நம்மளுடைய நாடக சபா சார்பாக மனமார்ந்த நன்றி.
சாமி உயிர் மதிக்கக்கூடிய ஆமாங்க ஆமாங்க, ஸ்ரீ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நண்பா,
சரிங்க, அப்படி இருந்தா
இருந்தாலும் இந்த நாடகத்துக்காக இன்னும் முக்கிய அங்கஸ்தனர்கள் இன்னும் சிறந்த நடிகர்கள் எல்லாம் நிறையாக இன்னைக்கு வருகை தந்திருக்கிறார்கள்.
சரி, அங்கஸ்தர்கள், ஆமா ஆமாங்க ஆமாங்க,
இருந்தாலும் நம்மளுக்காக நன்கொடைய வாரி வழங்கிய மாமா சேர்மேன் மாமா அவர்களும், இன்னும் நம்ம பூபதி அவர்களும் இன்னும் என் உடன்பிறப்பு சரசா அவர்களும், இன்னும் மற்ற மாமா செல்வ மாமா அவர்களும் இன்னும் நிறைய அங்கஸ்தர்கள் செய்திருக்கிறார்.
வாரி வழங்கிய அருயிர் ஐயா அவர்களும் அண்ணன் அவர்களும், ஆமாங்க ஆமாங்க, அன்பளிப்பு செய்திருக்கிறார். ஆமாங்க, அருள் பெற்று, ஆமா,
காளியம்மனுடைய அருள் பெற்று சுகசீவியாக நீண்ட நாள் அயலை பெற்று வாழ வேண்டும்.
நன்றி வணக்கம்.
நம்ம அருமை பொன்னிச்சாமி கவுண்டர் என்ன கூத்தாளிகளுக்கு கொடுத்தது
எவ்வளவோ
வாரி வழங்கி கொண்டே இருக்கிறாரு.
ஆமா,
இன்னும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தையும் பெற்று
அந்த காசெல்லாம் இருந்தது ஒரு ஆடி கார் எடுத்துருக்கலாம் நீங்க.
தனம் தானியத்தோட நீண்ட அயலை பெற்று நிரந்த செல்வாக்க பெற்று இந்த வெள்ளிங்கிரி ஈசனுடைய அருள் பெற்று சுகசீவியாய் வாழ வேண்டும்.
ஆமாங்க, நாளைக்கு டிவியில வரும்.
இருந்தாலும் இந்த நாடகத்தில் நான் யாரு?
ஆமாங்க, நீங்க யார் ஆகிறது?
காலதாமதமாகிறது, இன்னும் நிறைய வேஷங்கள் இருக்கிறது.
நிறைய வேஷங்கள் இருக்குது சாமி.
ஆமா,
அப்படி இருந்தாலும் ஏன் சாமி இந்த கடனெல்லாம் எப்ப சாமி கட்டி முடிப்ப?
அடா சரி சரி சரி.
இப்பேற்பட்ட ராஜசபையில 1 ரூபாய் கொடுத்தா 1 கோடி ரூபாய்க்கு சமம்.
ஆமாங்க.
நம்மளுக்கு நன்கொடைய கொடுத்து இப்பேற்பட்ட ராஜசபையில நம்மளை கௌரவப்படுத்திய அனைத்து நல்ல உள்ளங்களும் இது திருப்பி கட்டுற கடை இல்ல,
ஆமா, கௌரவ. ஆமாங்க. உள்ளங்களும். சரிங்க.
ஆசை அன்பாக நம்மளுக்கு ஒரு அன்புக்காக செலுத்தக்கூடியது.
வாங்குறதோடு சரி.
சரி இருக்கட்டும் விட, இன்னைக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லை.
சரி சந்தோஷம். சரிங்க, போனால் போகட்டும்.
அதனால இந்த நாடகத்தில் நான் யாரு?
நீங்க யாரு, உங்களோட பேர் என்ன சொல்லுங்க சாமி.
அனாதி கைலாசவாசன் வந்தேன் கந்தக்கானே தந்தை. ஆதி கைலாசவாசன் வந்தேன் கந்தக்கானே தந்தை. ஆதி கைலாசவாசன், ஆதி கைலாசவாசன், ஆதி கைலாசவாசன், ஆதி கைலாசவாசன் கந்தக்கானே தந்தை.
ஓம் நம சிவாய நமக. ஐயா, அப்படி இருந்த போதிலும் ஏ சாமி, இந்த நாடகத்தில் நீங்க வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு, உங்களோட பேரு?
நந்தி காவலா?
உங்களை வரும்போது நான் கொங்கனாபுரம் சனி சந்தையில பார்த்த போன வாரம்.
என்னையா பார்த்திருக்க முடியாத?
ஆமா சாமி. ஆனா ஏங்க உங்களை நான் பார்த்துட்டு தாங்க வந்தேன். சனி சந்தையில இருந்தீங்க. சனிக்கிழமை சனி சந்தையில, கொங்கனாபுரம் சந்தையில, சந்தை கரெக்டா சந்தை கூடுற இடத்துல பக்கமாவே நின்னுகிட்டு இங்க பாரு, நல்லா அந்த வேலை கொடு சாமி, நல்லா அப்படி ரவுண்டா ஒரு கோடு நல்லா கோட்டு போட்டுட்டேன்.
எங்க பார்த்த? என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன்? சரி, கோடு.
சென்டர்ல நீ நின்னுகிட்ட.
சரி,
கீழெல்லாம் எல்லாம் குண்டாவிலெல்லாம் ஒரே பாம்பா இருந்துச்சு.
பாம்பு.
ஆமா, வச்சுக்கிட்டு
சரி,
வெளியே போனா நத்தம் வரும், வெளியே போனா நத்தம் வரும், வெளியே போனா நத்தம் வரும் அப்படின்னு சொல்லி.
சரி, தவறான வார்த்தை பேசக்கூடாது.
இல்ல சாமி, கோட்டை தாண்டினா ரத்தம் வரும், ரத்தம் வரும் அப்படின்னு சொல்லி.
கோட்டை விட்டு வெளியே போனான்
பாம்பாட்டி தானே நீ?
என்ன பார்த்தா உனக்கு
பாம்பாட்டி மாதிரி தெரியுது ஒரு பையனை படுக்க வச்சுக்கிட்டு.
படுக்க வச்சு வேட்டி போட்டு மூடிவிட்டு சுத்தி கோட்டை போட்டு நிறுத்தி இருக்கிற பணத்தை எல்லாம் வசூல் பண்ணிட்டு விடுறாள்னு நினைக்கிறியா?
அந்த மாதிரி தான் தெரியுது உன்னை பார்த்தா. நீங்க யாரு?
காத்தல், அழித்தல், படைத்தல் என்று சொல்லப்பட்ட மும்மூர்த்தி தேவர்களிலேயே
காத்தல், அழித்தல் ஒருவராகிய
காக்கும் பொறுப்பை எடுத்த என்னுடைய பெயரோ ஆதி சிவசங்கரன்.
சரிங்க. ஓ, சிவபெருமான் ஐயா, படியிறக்கக்கூடிய பரம கடவுள்னு சொல்றீங்க.
ஆமா, படியளக்கும் பரமக்கடவுள். 11 நேத்திரம்.
11 கண்கள், 11 நேத்திரம்.
எப்படி பாரு, எங்க மாமா உட்கார்ந்து இருக்கிறார். 11 நேத்திரம்.
சரிங்க.
எத்தனை மாமா?
11ங்க.
1011, 2011 சொல்லலாம், 2021 சொல்லலாம்,
சரி. அப்புறம் ஐயா, ஒரு மனிதனுக்கு 2 கண்கள் தான்.
11 நேத்திரம்னு சொல்லலாம். சரி,
உங்களுக்கு 2011 கண்கள், 2021 கண்கள் இப்படின்னு சொல்றீங்க.
சும்மா 11 கண்கள் மூன்று விதமா சொல்றேன்னு.
அதான் எப்படி இந்த கண்கள் எல்லாம் எங்க இருக்குது?
எனக்கு 5 சிரம், 5 சிரத்துக்கு 5 2, என் நெற்றி கண்ணு 1,
5 சிரங்கள், 10 கண்ணுங்க, 11, 2000 கண்ணுங்க.
11 கண்ணு எனக்கு சரியா போச்சா?
ஆமாங்க
2011 சொன்னேனே.
ஆமாங்க.
நான் கழுத்தில் அடித்திருக்கிறேனே ஆதிசேஷன், அதுக்கு 1000 சிரம்.
பாம்பு. ஓ, 1000 தலைகள்.
ஆமா, ஒரு தலைக்கு 2 கண்ணு கணக்கு போட்டுக்க.
சரிங்க. ஓ, மொத்தம் 2000 கண்ணு,
இந்த 11 தூக்கி அதில் போடு.
2011 கண்ணு.
2021 சொன்னேனே, அது எப்படி?
அது எங்க இருந்துங்க வந்துச்சு? எப்படி?
இதில் 2011 கணக்கு சேர்த்துச்சா?
ஆமாங்க. 10 கணக்கு மட்டும் கணக்கு சொல்லு.
இந்தா
ஆமா.
என் இடபாகத்தில் அமர்ந்திருக்கிறாளே உமா பார்வதி, அவளுக்கு 2 கண்ணு.
உமா பார்வதி, அவங்க 2 கண்ணு.
கங்காதேவிக்கு 2 கண்ணு.
சரிங்க.
நான் ஏறி பவனி வரக்கூடிய நந்திக்கு 2 கண்ணு.
ஆகட்டும்.
கணக்கு போட்டியா இல்லையா?
6, ஓ 7, 8, 10,
உடைக்கு 2 கண்ணு, மாண்பளவுக்கு 2 கண்ணு. இதை பத்தையும் தூக்கி 2011 சேர்த்திக்க.
2021. ரைட்டுங்க. அப்படி 2021 கண்கள் படைத்த ஆதி சிவசங்கரனாக இருந்தாலும் நீங்கள் எப்படி பிறக்கப்பட்டீர்?
படைத்த சபாஸ்.
உங்களுக்கு என்ன வேலை?
உலகம் பிறக்க முன்னால் பூமி பிறக்கும் முன்னே
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் மகாதேவா. ஓம் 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 நமச்சிவாய நமக. ஓம் ஹரஹர மகாதேவா. சம்போ மகாதேவா. ஆமாம். ஆகட்டும் சுவாமி. ஐயா சுவாமி, அப்படி ஆதி சிவசங்கரனாகப்பட்டவர் எப்படி பிறக்கப்பட்டீர்?
நந்திக்காவலா, உலகம் பிறக்கும் முன் உமையவள் பிறந்தார்.
உமையவள் பெண் பிறந்தாள் ஓம் என்ற சத்தத்தால.
ஓம் என்ற சத்தத்தினால உமையவள் பிறந்தார்.
சரி சுவாமி, பிறந்த உடனே
அப்படி பிறந்த உடனே உலக பிரபஞ்சத்தில் ஒரு பெண் பிறந்திருக்கிறது.
பெண் பிறந்திருக்குது,
உலக பிரபஞ்சத்தை உருவாக்க வேண்டும், ஒரு பெண் உலகில வாழ முடியாது அப்படி என்று சொல்லி உலக பிரபஞ்சத்தை உருவாக்க வேண்டும் என்று முக்கண்ணோட பிறந்தவள்.
உருவாக்க வேண்டும், வாழ முடியாது அப்படி என்று சொல்லி. சரிங்க. ஓ, முக்கண்ணோடு பிறந்தவள்.
ஆமா, அவளுடைய
ஆகட்டுங்க. அம்மா என்னாச்சு?
செய்தாள்.
சரிங்க.
அந்த குழந்தை பிறந்தவுடன் அம்மா என்று எழுந்தது.
அம்மா என்று வந்தது.
அம்மா என்று எழுந்த குழந்தையை கணவனா ஏற்க முடியாது, மகனாக ஏற்றுக்கொண்டார்.
ஏற்க முடியாது சுவாமி. ஏற்றுக்கொண்டால்
அவதான் உலகத்தில் முந்தி பிறந்த தொந்தி கணபதி.
ஓ கணேசன்.
ஆமா, இரண்டாவது ஒரு குழந்தையை பிறக்க செய்தார்.
சரிங்க. யாரு?
தங்கா என்று எழுந்தது.
தங்கா என்று எழுந்தது.
என் மைத்துனன்
மைத்துனர் யாரு?
அண்ணனா ஸ்ரீமந்த கண்ணன் அண்ணனாக ஏற்றுக்கொண்டான்.
ஸ்ரீமந்த கண்ணன். ஓ, அவரை அண்ணனாக ஏற்றுக்கொண்டால் உங்களை பிறக்க செய்தார்.
மறுமுறை என்னை பிறக்க செய்தால் பிறந்த உடனே பெண்ணே என்று எழுந்தாய்.
பெண்ணே இருந்து வந்தீர்கள்.
ஆமா, எழுந்த உடனே என்னை உற்று பார்த்தால் அந்த நெற்றி கண்ணால என்னை எரித்து பசுப்பமாக்கி விட்டான்.
பெண்ணே இருந்து வந்த உடனே ஐயா உற்று பார்த்த உடனே உங்களை சாம்பலாக்கி விட்டார்.
ஆமா, மறுமுறை என் மைத்துனனாகப்பட்ட ஸ்ரீமந்த கண்ணன், தங்கா உனக்கு கணவனா வந்தவரை எரித்து சாம்பலாக்கிட்ட, மறுமுறை அவரை பிறக்க செய் அப்படி என்று சொல்லி மறுமுறை என்னை பிறக்க செய்து அவளுடைய நெற்றி கண்ணுக்கு பயந்து மறைந்து நின்னை.
சரிங்க. மறுமுறை கண்ணன் வந்து தங்கா, ஆமாங்க, பிறக்கச்சி. சரிங்க. ஆமாங்க. சரிங்க.
அந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்றார் என் மைத்துனன்.
ஆமாங்க.
அப்படி செய்வதாக இருந்தா அவளுடைய நெற்றிக்கண்ணை எனக்கு கொடுத்தாயானால் நான் திருமணம் செய்யறேன்னு சொன்னேன்.
செய்வதாக இருந்தா உங்களுக்கு கொடுத்தாயனால். சரிங்க.
அதே போல சரி என்று ஒப்புக்கொண்டு அவன் நெற்றிக்கண்ணை எனக்கு கொடுத்து
ஒப்புக்கொண்டு கொடுத்து
உமா பார்வதால திருமணத்தை செய்து.
சரி சுவாமி.
நான் வெள்ளிங்கிரியில படியளக்கும் பொறுப்பை எடுத்து வெள்ளிங்கிரி மலையில வாழ்ந்து வருகிறேன்.
வெள்ளிங்கிரி மலையில் ஆமாங்க. ஆகட்டும் சுவாமி.
நடப்பட 21 லட்சம், நீந்துவட 21 லட்சம், பரப்பட 21 லட்சம், ஊர்வட 21 லட்சம், 84 லட்சம் சீவ சந்துகளுக்கு நான் படியளக்க போகணும்.
21 லட்சம், 21 லட்சம், 21 லட்சம், 21 லட்சம், படியிறக்க போகணும்.
உமா பார்வதி அந்த புறத்துல இருக்கிறான்.
சரி சுவாமி.
அது சீக்கிரம் அழைத்து நான் சொல்லிட்டு படியளக்க போகணும்.
ஓம் நமச்சிவாய நமக.